முழுக்க முழுக்க உண்மை சார். ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங் வேலையே நடந்தது சார். எவ்வளோக்கு எவ்வளோ அப்போ அந்த ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி தான் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதைத்தான் தம்பி சிம்பு சூப்பராக சொல்கிறான் ஒரு வார்த்தை.
எவன் சொல்றதையும் கேட்டுட்டு இந்த ஆட்டு மந்த மாதிரி போற பின்னாடி எல்லாம் போவே போவாதீங்க.
பேசுனார்
ஜேம்ஸ் வாசனும் அருமையாக பேசுகிறார்.
அவருடைய உடல் மொழியிலையும் அவருடைய பேச்சிலையும் அவர் அரசியலுக்கும் தகுதியிலே லாய்க்கில் நல்ல எண்ணத்தோட அவர் வரலன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இங்கே தான் உண்மை பேசினா பிடிக்காது சார் பல பேருக்கு. இந்த அந்த புறம் அந்த அவனே சொல்கிறான், விஜய் பற்றி பாசிட்டிவாக பேசுனா போகலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறான்.
கரூர் சம்பவத்துக்கு பின்னால் விஜயை பற்றி பாசிட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது, நெகட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது.
சார். விஜய் இப்போ புதுசாக ஒரு தகவல் வந்திருக்கு, கேரவனில் ஒரு ஹீரோயின் இருந்திருக்காங்க.
இப்போ மமிதா பைஜு ஒரு வேளை இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து இன்றைக்கி வந்து கோலிவுட் வட்டாரத்தில் அப்படியே கசிஞ்சிருக்கு. அது உண்மையா இல்லையான்றத முதல்ல யார் இருக்கிறாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க மறுக்கணும். அவங்க மறுக்கிறதே இல்லை. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே வந்து கேள்வியின் நாயகன்னா அது வந்து நக்கீரன் கோபால் தான்.
வண்டியில் நாலு மூலையிலையும் கேமரா. ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் தாண்டான்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்.
பல ஆதாரங்களை வெளியிடுறாரு, பல கேள்விகளை எழுப்புறாரு. ஆனால் பதில் சொல்கிறதுக்கு திராணி இல்லாமல் பதுங்கி ஒளிஞ்சிருக்கிறானுங்கன்னா என்ன பொருள்? அப்போ அது உண்மைதானே பொருள்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், விஜய் அந்த கேரவன் இஷ்யூ இன்னும் முடிந்த பாடு இல்லை சார். இப்போ புதுசாக ஒரு தகவல் வந்திருக்கு, கேரவனில் ஒரு ஹீரோயின் இருந்திருக்காங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்னு ஒரு சலசலப்பாக பேசுது.
ம்
உங்களுக்கு என்ன தெரிஞ்ச விஷயம் அதில்?
எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சினிமா வட்டாரத்தில் வந்த தகவல் தான். நான் ஏற்கனவே நான் சொன்ன தகவல் தான் பல ஊடகங்களில் வந்திருக்கு, செய்தியாக வந்திருக்கு. கசிந்த தகவல் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அது உண்மையாக இல்லையான்றத முதல்ல யார் இருக்கிறாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க மறுக்கணும். அவங்க மறுக்கிறதே இல்லை. அது நான் பேசின பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு வந்து நக்கீரன் கோபால் வந்து என்னோட ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா பல ஆதாரங்களையும் எடுத்து போடுறாரு, பல செய்திகள் வெளியிடுறாரு, பல கேள்விகள் கேட்குறாரு நக்கீரன் கோபால். ஆனால் அதுக்கு வந்து இவங்கக்கிட்ட வந்து பதிலே இல்லை. ஆனால் கேள்விகள் வந்து தனியாகவே ஒரு புத்தகம் வெளியிடுவார்னு நினைக்கிறேன். இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கேள்விகள்னு சொல்லிட்டு உண்மையான இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே வந்து கேள்வியின் நாயகன்னா அது வந்து நக்கீரன் கோபால் தான்.
ம்
ஆனால் என்னென்னா பதில் சொல்லக்கூடிய நாயகன் வந்து எங்கே பதுங்கி இருக்கிறான்னு தெரியல. குறைஞ்சபட்சம் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது, அதுவும் குறிப்பாக வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், நாற்பத்தோரு பேர் வந்து மரணம் அடைந்த ஒரு விஷயத்தில் ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் நம்பத்தகுந்த பத்திரிகையாளர், தமிழ்நாடு அரசியலில் பல முக்கியமான திருப்பங்கள் ஏற்படுறதுக்கான வந்து ஒரு காரணமாக இருந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு செய்தி வந்து வெளியிடுறாரு. அந்த செய்திக்கு தொடர்பாக வந்து பல ஆதாரங்களை வெளியிடுறாரு, பல கேள்விகளை எழுப்புறாரு. ஆனால் பதில் சொல்கிறதுக்கு திராணி இல்லாமல் பதுங்கி ஒளிஞ்சிருக்கிறானுங்கன்னா என்ன பொருள்? அப்போ அது உண்மைதானே பொருள். குறைஞ்சபட்சம் இல்லைன்னு சொல்ல, உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு மறுக்க வேண்டியது தானே, மறுக்கவே இல்லை. அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து நான் வந்து குறிப்பிட்டு வந்து ஜெகதீஷ் பழனிசாமி உள்ளே இருக்கிறார். அப்போ ஜெகதீஷ் வந்து ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது ஜெகதீஷ் வந்து உள்ளே எதுக்கு இருக்கிறாரு? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கிட்டத்தட்ட இப்போ வந்து சிபிஐயும் வந்து விசாரணையை வந்து முடுக்கி விடும்போது இவங்க என்ன எதிர்பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அரசியல் காரணங்களுக்காக வந்து பொதுமக்கள் எல்லாருக்குமே ஒரு பார்வை இருக்குது. அரசியல் காரணங்களுக்காக தான் இவங்க போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முட்டினாங்க. இங்கே வந்து திமுக விசாரணை விசாரணை பண்ணால் பல வந்து உண்மைகள் வெளியே வந்துடும். அதோட மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ விசாரணை பண்ணால் நாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதுகாப்பு இருக்குன்ற அந்த எண்ணத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டி இருக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சிபிஐ கேட்கவே இல்லைன்னு சொல்லி பல்ட்டி அடித்தாங்க. இதை நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இப்போ சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெகதீஷ் பழனிசாமிக்கு சிக்கல். ஜெகதீஷ் பழனிசாமிக்கு உள்ளே என்ன வேலை? அவர் ஜனநாயகன் படத்தில் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்கள். கட்சியில் வந்து அவர் இணை பொருளாளர், இணை பொருளாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் என்ன வேலை? இங்கே பொருளாளரே எங்கே இருந்தாருன்னு தெரியல. இதுதான் நீங்கள் கவனிக்கணும். முதல்ல பொருளாளர் பதவி பெருசா, இணை பொருளாளர் பதவி பெருசா?
ம்
அப்போ பொருளாளர் எங்கே இருந்தாருன்னே தெரியல. உங்களுக்கு தெரியும், பொருளாளர்னா வெங்கட்ராமன்றது தான் பொருளாளர். அவர் எங்கே இருந்தார் தெரியல. ஆனால் இணை பொருளாளர் வந்து கேரவனுக்குள்ளே இருக்கிறார், அது கன்ஃபார்மாக தெரியுது விஜயோட ஸ்டேட்மெண்ட். அப்போ இணை பொருளாளர் இன்னொரு ரோல், முக்கியமான ரோல் என்ன பண்ணுறாரு அப்படின்றத பார்க்கலாம். அந்த ரோல் என்ன கேட்டால் ஜனநாயகன் படத்தில் அவர் வந்து கோ ப்ரொடியூசர். அப்படியே இன்னொரு வேலை என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ரூட்டுன்னு வந்து ஒரு ஒரு அமைப்பு வச்சு பல நடிகைகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகைகளுக்காகவே அந்த ரூட்டுன்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இவங்களை ஒரு மெம்பர்ஸ் ஆக்கி தேவையான தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு வந்து நடிகைகளை சப்ளை செய்யக்கூடிய, சப்ளைனா நடிக்கிறதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு மீடியேஷன் ஒர்க்கை தான் இவங்க பண்ணிருந்தாங்க. அது ரூட்டுன்னு பேர் வைக்கிறபடியே வந்து பதில் மாமானே வச்சிருக்கலாம் பேரை ஸ்ட்ரைட்டாகவே. கிட்டத்தட்ட மாமா வேலை பண்ணுறது தான் இது. தமிழ் சினிமா ஏன் நாசமாச்சுன்னா இதெல்லாம் ஒரு காரணம் தான். அந்தந்த நடிகைக்கு வந்து சுதந்திரமாக வந்து செயல்படணும். ஒட்டுமொத்தமாக அக்ரிமெண்ட் போட்டு அந்த நடிகைகளை வந்து அந்த ரூட்டுன்ற அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரவனுக்குள்ளே கொண்டு வந்து, நான் சொல்கிறது அந்த ரூட்டுன்றதே ஒரு கேரவன் தான்,
ம் ம்
அதை உள்ளே கொண்டு வந்துட்டு அங்கேருந்து கேட்க கேட்குற இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள்லாம் இவங்க அனுப்புறது தான் இவங்களுடைய வேலை. மொத்தமாக கால் ஷீட்டை வந்து இவங்க வாங்கிட்டு அந்த கால் ஷீட் கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, ஒரு கண்டிஷன்ஸ் போட்டு அப்படி தான் வந்து பல நடிகைகள் அதுக்குள்ளே சிக்கியிருக்கிறாங்க. அந்த ரூட்டுன்ற அந்த அமைப்புக்கு யார் வந்து அதை நடத்துறதுன்னா ஜெகதீஷ் பழனிசாமி. ஜெகதீஷ் பழனிசாமி யார் என்னவா இருக்காருக்கா, விஜய்க்கு வந்து பினாமின்னு சொல்லப்படுது. அந்த ரூட்டுன்ற வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க, முதலீடுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரம் கோடி முதலீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏது வந்து ஜெகதீஷ் பழனிசாமிக்கு? அது விஜயோட பணம். இப்போ புரியுதுங்களா? அப்போது அந்த கேரவனுக்குள்ளே இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, என்ன சார் நான் ஒரு கேள்வி தான் போட்டேன், நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்ல, இதெல்லாம் சொன்னால் தான் அந்த இப்போ என்ன தகவல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் அந்த கேரவனுக்குள்ளே ஒருவேளை வந்து இந்த நடிகையெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நடிகைகளோட பேர் வந்து பேசப்படுது.
இல்லை, நான் யாருன்னு கேட்டேன், உள்ளே இருந்தது யார்?
அதில் வந்து குறிப்பாக இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மமிதா பைஜுன்ற அந்த நடிகை வந்து ஒருவேளை இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா வந்து அந்த படத்தில் வந்து அவங்க குத்தாட்டம் போட போட்டிருக்கிறாங்கன்றதெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம். ஏற்கனவே அவங்க அந்த படத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியும். இந்த குத்தாட்டத்தில் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க நம்ம பார்த்தோம். அந்த கேரவனில் ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா வந்து இயக்குனர் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக எடுத்துங்க. இயக்குனர் கூட இது வரைக்கும் யார் இயக்குனர் உங்களுக்கு தெரியும்.
ம்
இது வரைக்கும் நான் வந்து அந்த கேரவனில் நான் அன்றைக்கி டேட்டுக்கு நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி வந்து ஜனநாயகன் படத்தில் ஒரு இயக்குனராக இருக்கிறவர் பொறுப்போடு பதில் சொல்லணும். தயாரிப்பாளர்ன்ற முறையில் வந்து ஜெக ஜெகதீஷும் சொல்லலாம், இல்லைங்க இந்த கேரவன் இந்த இந்த படத்தில் வந்து கிளைமாக்ஸுக்கோ இல்லை படத்துலேயே வந்து நாங்கள் வந்து இந்த கரூர் சம்பவமோ அந்த ச மக்களை பற்றியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டம், அதாவது விஜயோட பிரச்சார பொதுக்கூட்டங்கள் எங்கே இருந்தாலும் அந்த காட்சிப்படுத்தி நாங்கள் பயன் படத்தில் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லணும். அது இயக்குனரும் சொல்லவே இல்லை, தயாரிப்பாளர் ஜெகதீஷும் சொல்லவே இல்லை. சரி, நடிகைகள்லாம் கேரவனில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஊரே பற்றி எரியுது ஏதாவது பதில் சொன்னால் இயக்குனரும் சொல்லலை, ஆமாம் என்றோ இல்லை என்றோ இயக்குனரும் சொல்லலை, ஜெகதீஷும் சொல்லவே இல்லை. இப்போ முதல் கட்டமாக வந்து ஒரு கசிந்த தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அது உண்மையா இல்லையான்னு இதையும் யாரும் வந்து ஏற்கவும் மாட்டாங்க, மறுக்கவும் மாட்டாங்க, அப்படியே கடந்து போகணும். இப்போ மமிதா பைஜு ஒரு வேளை இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து இன்றைக்கி வந்து கோலிவுட் வட்டாரத்தில் அப்படியே கசிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து இந்த தகவல் வந்து இவங்க ஏதாவது மறுப்பாங்கன்னு கேட்டு
இல்லை, அவங்க மேலே இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் பல சலசலப்புகள் வரும்போது அவங்க கேரவானில் இருக்கிற ஃபுட்டேஜ் வெளியே இல்லாமல் யாரும் இல்லைன்ட்டு.
அதுதான் சார் இவருக்கு சிபிஐ விசாரணை எடுத்த பிறகு ரொம்பவும் பயந்து போயிருக்கிறது யாருன்னு கேட்டால் விஜய் தான். இந்த அதிகபட்சம் இது ஏதாவது பிரச்சனை பெருசாச்சுன்னா கூட நம்மக்கிட்ட வராமல் இருக்குமா அப்படின்றதுல தான் வந்து விஜயோட கவனமும் இருக்குது, விஜயோட கவலையும் இருக்குன்றது தான். அவருக்கு சொல்லக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி இருந்தாலும் பிரச்சனை எவ்வளோ பெருசானாலும் உங்ககிட்ட வராது, இது வந்து மாவட்ட நிர்வாகிகள் அடுத்த கட்ட யாரெல்லாம் வந்து போலீஸ் பர்மிஷன் கேட்டிருக்காங்களோ அவங்க அதிகாரப்பூர்வமாக அவங்க மேலே தான் போகணும், உங்கள் மேலே வராதுன்னு சொல்லி ஒரு தைரியம் கொடுக்குறாரு. ஆனால் இது சிபிஐ விசாரணையில் இது எந்த கோணத்தில் போய் நிற்கணும்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து வெறும் சா வெறுமனே ஒரு சாதாரணமான ஒரு ஒரு கூட்டங்க. இப்போ சில பேர் பேச ஆதரவாக பேச வந்திருக்கான் பாருங்கள். யார் இந்த சில பேர் கேட்டால் கலைஞரே பத்து பத்து மணி நேரம் லேட்டாக வந்திருக்கிறாருன்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் பேசுறதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ரைட், கலைஞர் பத்து மணி நேரம் இல்லை, பதினஞ்சு மணி நேரம் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலதாமதுக்கு எப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள் சார். அவர் சொல்கிறாரு, நாஞ்சில் சம்பத்து மேடையில் சொல்கிறாரு, அந்த காலத்தில் நாங்கள் வந்து கலைஞர் வந்து பத்து மணி நேரம் தான் லேட்டாக வந்திருக்கிறாரு சொன்னோம். நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு இருந்த வசதி என்ன? அன்னைக்கு கேரவன் வசதி இருந்ததா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார் வசதி இருந்ததா, ரயில் இல்லை ரயில் வசதி?
ரோடு இந்த மாதிரி ரோடும் இல்லையே,
எவ்வளோ மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாங்க பாருங்க. பத்து மணி நேரம் காலதாமதம் கேட்டினா அது இயற்கையான வந்து காலதாமதம்,
இதுமாதிரி பைபாஸ் இல்லை, ஜெட்டில் போகல,
எதுவுமே கிடையாது. ஆ ஜெட்டில் போல் இங்கே இவ்வளோ சகல வசதியாக இருந்து ஏன் இன்னும் சொல்லப்போனால் அவங்க கிளம்புன நேரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பல கூட்டங்களில் கலந்து அம்பாசிடர் கார் தான், அது கூட அது ஒரு வேகம் தெரியும்.
அம்பாசிடர் கார் தான் யூஸ் பண்ணி தரல சார். அப்போ அது அது அதோட வேகம் தெரியும் எல்லாருக்கும்.
ரெண்டாவது பெரும்பாலும் ரயில் பயணம்.
ம்.
மனசாட்சியே இல்லாமல் இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் பேசுறதான் நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? காலதாமதமாக வர்றதுனாலலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து பேசுறதை நான் பார்க்குறேன். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வியாபாரிகள்லாம் இவ்வளோ காலம் இருந்திருக்கிறான் பாருங்க இந்த தமிழ்நாடு அரசியலில். அவன் மனசாட்சி இருக்கானே தெரியல, மரியாதையே இல்லை, கொஞ்சம் கூட மரியாதை வரல. ஏன்னா நீங்கள் நியாயம் கற்பிக்கக்கூடாது. காலதாமதமாக வந்தது முதல் தவறு, அதுக்கு முதல்ல பொறுப்பேற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய குற்றச்சாட்டு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆனால் காலதாமதமாக வர்றதெல்லாம் ஒரு பெரிய குற்றமே கிடையாது. என்ன மாதிரியான நபர்கள் பாருங்கள், என்ன மாதிரியான எண்ணங்கள் பாருங்கள், இது நியாயப்படுத்துறது தானே அது. சரி, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலதாமதம், கலைஞர் வந்து காலதாமதத்துக்குன்னா அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட லிஸ்ட்டு கொடுப்பார். எதுக்காகலாம் லேட்டுனா அவ்வளோ கூட்டங்கள்லாம் அவர் பங்கேற்றுட்டு வரணுன்றதுக்காக லேட் ஆகிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அது பொதுக்கூட்டம்,
சார், கலைஞர் பேச ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு நேரம் போகிறது தெரியாது சார் ஒரு மேடையில்.
அதுதான் சொல்கிறேன். அதுக்கு ஆ அந்த மாதிரி தான் அப்புறம் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷமா அஞ்சு நிமிஷம்லாம் கிடையாது, மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதானே.
அதுக்கப்புறம் அது எத்தனை மேடை பேசிட்டு வரணும். விஜய் போல் அஞ்சு நிமிஷம் பேசுகிற ஆளா என்ன?
அப்போது கலைஞரை போய் நீங்கள் வந்து அவர் காலதாமதம் வந்ததை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் காலதாமதம் வந்ததோடு போய் ஒப்பிடுறான்னு சொன்னால் இந்த ஆள்லாம் எப்படி தான் இவ்வளோ காலம் வந்து இந்த ஒட்டு நீசா வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து இது. நீங்கள் தாராளமாக விஜய் கட்சியில் நீங்கள் சேர்ந்துட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தி பேசக்கூடாது. எவ்வளோ பெரியவங்க எம்ஜிஆரோட ஒப்பிடுறீங்க. இந்த பாருங்க, எம்ஜிஆரோட ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்திரலேகா ஐஏஎஸ் ஒரு நேர்காணலில் சொல்கிறாங்க பாருங்க, ஒரு நபர் வந்து இறந்துருக்கிறாரு. அந்த நபர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் வந்து அந்த கிட்டத்தட்ட வந்து
இல்லை, அவங்க அழகாக தெளிவாக சொன்னாங்க, எம்ஜிஆரோட விஜயை எப்படி ஒப்பிட்டு பேசுவீங்க?
ஒப்பிட்டு பேசும்போது அதுதான் சொல்கிறாங்க. இறந்த ஒரு ம வந்து ஒரு ரசிகருடைய ஒரு தொண்டருடைய ஒரு குடும்பத்தை வந்து அவங்க எப்படி பாதுகாத்து வந்தாருன்றதுக்கு அவருக்கு உதாரணம் சொல்கிறாங்க.
திண்டுக்கல்ல நிகழ்வு
திண்டுக்கல் வத்தலகுண்டில் ஒருத்தர் வந்து இறந்தார். அவங்க குடும்பத்தை வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த மனைவி, அவங்க அந்த இறந்து போனவருடைய மனைவி வந்து சொன்னாங்களாம், என்னதான் அவர் எல்லாம் வந்து இத்தனை வருஷமாக அவர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அவர் சொல்கிறது, இத்தனை வருஷமாக அவர் பா வந்து எங்களை வந்து எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்ற அந்த ஒரு குறையை தவிர வேறு எந்த குறையும் எல்லாமே என்னை பார்த்துக்கினாரு.
எழுபத்தி ஆறில் நடந்த நிகழ்வு எண்பத்தி அஞ்சில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நடந்ததுக்கு எண்பத் ஆ பதினோரு வருஷம் கழிச்சு அதுதான். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, என் எம்ஜிஆர் என் கணவர் எங்கள் இல்லைன்ற ஒரு குறையை தாண்டி என்னை வந்து எம்ஜிஆர் எல்லாமே எங்களுக்கு தந்திருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறோம் நாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நன்றி சொல்கிறதாங்க நான் வந்தேன்னே சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட வந்து ஒரு மேற்கோள் இருக்குது பாருங்கள். சந்திரலேகாவுடைய மேற்கோளை பாருங்கள், நாஞ்சில் சம்பத் சொல்லக்கூடிய மேற்கோள் பாருங்கள். இதிலே மனிதர்களுடைய தரம் தெரியுது. கேவலமான ஒரு ஒப்பீடு இல்லை இது. கலைஞர் வந்து கூட்டத்தில் வந்து காலதாமதமாக வந்து வந்து விஜய் வந்து காலத்தை வந்து கிளம்புனதே நீ லேட்டாடா வீட்டிலேருந்தே கிளம்பியிருக்க. ஸோ இவனெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான் வச்சுங்களேன். இவனெல்லாம் வந்து பூட்ட கசானத்துக்கு அரசியலை ஏன் இவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த பதவியும் கிட்ட போகாத காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலையான மனிதர்கள் கிடையாது, நிலையான பேச்சு கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. இப்போ நம்ம இந்த கேரவன் மேட்டருக்கு வருவோம்.
நடுவில் இந்த ஒரு சின்ன செய்தி சார். இவங்க பாடகி சுசித்ரா நினைக்கிறேன், அவங்க அவங்க நேயர்களுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க.
ம்
ஒரு கேள்வி என்னென்னா, அவங்கள அவங்க நேயர் கேட்டிருக்காங்க, விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் என்ன கனெக்ஷன், என்ன உறவு அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, பார்த்தீங்களா? அதை
பார்த்தேன். பட் அது நம்ம ஏற்கனவே இவனுங்க வந்து நம்மளை இந்த தவெக தற்குறிகள் வந்து பார்த்திங்கன்னா இவர் வன்மத்தோடு பேசுகிறாருன்னு வானுங்க. சுசித்ரா சொன்ன விஷயங்கள் ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். நம்ம அதை மறுபடியும் வந்து இங்கே சொல்லி வந்து கொச்சைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் இது வந்து நீண்ட நாட்களாக இது வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த செய்தி பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போது பெரும்பாலும் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து த்ரிஷா தரப்புலேருந்து சில பேர் தரப்புனா நான் அவங்கள நான் நேரடியாக நான் குறிப்பிட்டு வந்து நம்ம ஏதோ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆல்ரெடி அங்கே ஜெகதீஷ் பழனிசாமியே பயங்கர பிஸி சரிங்களா. நம்ம ஒன்றும் இதை வந்து முடிச்சு போகணும்னு அவசியம் இல்லை. இவங்க பேசுனது தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கே வந்து நான் கேட்டேன்னா எங்கள் தலைவரை நீங்கள் ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னா, சரி எவ்வளோ நாளைக்கு தான் த்ரிஷா த்ரிஷான்னு சொல்லிட்டு பேசுறீங்க, அதனால தான் இப்போ ம மமிதா பைஜு வந்து உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து. ஆனால் வந்த தகவல் தான் பேசுவோம். த்ரிஷா குறித்து சுசித்ரா ஏற்கனவே பேசுனது ஒரு படி மேலேயே போய் இவங்க பேசியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை வந்து சரி நியாயப்படுத்தியான்னு கிடையாது. ஆனால் அப்படி ஒரு பேச்சு இருக்குது. அவங்களாம் பேசலாம், சுசித்ராலாம் பேசலாம், நம்ம பேசினா தான் இவங்களுக்கு வந்து நான் கேட்டேன்னா இவருக்கு எப்பவுமே இதே தாங்க, எங்கள் தலைவரை அசிங்கப்படுத்துறது தான் இவர் வேலை. நமக்கு அது நோக்கம் கிடையாது. நடந்த விஷயத்தை நம்ம அப்படியே சொல்கிறோம். கேரவனில் நடிகைகள் இருந்தது உண்மை. உண்மை இல்லைன்னா மறுத்துட்டு போங்க.
சார். சிபிஐலேருந்து அந்த ஹார்ட் டிஸ்க்கு கேட்டு நாலு நாள் ஆச்சு சார் அது கொடுக்கறதுக்கு. இப்போ பாருங்கள், திடீர் திடீர்னு வந்து வெடிகுண்டு வெடிக்க போகுது. இது வந்து நேர்மையான ஒரு அதிகாரிகிட்ட வந்து இந்த விசாரணை வந்து போச்சு, உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை வந்து இவங்க வந்து நமக்கு எந்த அதிகார அரசியல் நமக்கு கிடையாது. அதை வந்து மெனக்கட்டு இங்கேருந்து போய் டெல்லியில் முகாம் போட்டு அதை சிபிஐக்கு மத் அதே சிபிஐயே கூட நான் சொல்கிறேன், இந்த விசாரணையெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிய வரும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு இடி இறங்குது. இயக்குனர் அந்த முழுக்க முழுக்க உண்மை சார். ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங் வேலையே நடந்தது சார். இந்த காலதாமதம் செயற்கையான காலதாமத்தையும் இயற்கையான காலதாமத்தையும் கொண்டு வந்து ஒப்பிடுறதே தவறு. நீங்கள் திட்டமிட்டே செயற்கையாக உருவாக்குறீங்க, லே லேட் பண்ணி அந்த கூட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. எதுக்காகன்னா ஷூட்டிங்கில் கவர் ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ அப்போ அந்த ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி தான் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதைத்தான் தம்பி சிம்பு சூப்பராக சொல்கிறான் ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை.
எவன் சொல்றதையும் கேட்டுட்டு இந்த ஆட்டு மந்த மாதிரி போற பின்னாடி எல்லாம் போவே போவாதீங்க.
ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி அப்படியே போயிடாதீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திங்கிங் இருக்கும், அப்படி அப்படியே போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே மேற்கொண்டு சொல்கிறாரு. என் படத்தை பாருங்கள், ரசிங்க, ஜாலியாக இருங்க, போங்க, அவ்வளோதான், அதோட போயிடணும். பாருங்கள் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள் எப்படி. அதுதான் அவன் தான் நடிகன், மக்களை வந்து ஒழுங்குபடுத்துகிறான் பாருங்க. அது அஜித்தாக இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், எத்தனை நடிகர்கள் இப்போ பேசுகிறாங்க பாருங்க சார். அரவிந்த் சாமி பேசுனதை கேளுங்க, எவ்வளோ பொறுமையாக நிதானமாக சொல்கிறார் பாருங்க. ஒரு நடிகன்றதுனாலே அவர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ரொம்ப ஒரு காஸ்ட்லியானவன், நான் வந்து வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு நாடாள த தகுதியாச்சுன்னு சொல்லிட முடியாது.
ஜேம்ஸ் வசந்தனும் பேசினார்.
ஜேம்ஸ் வசந்தும் அருமையாக பேசுகிறார்.
அவருடைய உடல் மொழியிலையும் அவருடைய பேச்சிலையும் அவர் அரசியலுக்கும் தகுதியிலே லாய்க்கில் நல்ல எண்ணத்தோட அவர் வரலன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இங்கே தான் உண்மை பேசினா பிடிக்காது சார் பல பேருக்கு. உண்மை பேசுறது நாலு பேராவது இருக்கிறாங்களேன்னு சந்தோஷம் பண்ணோம்ல. இப்போ நாங்களே சொல்கிறோம் சார், இப்போ நானே சார் இப்போ நாங்களே சார்
ஜேம்ஸ் வசந்தன் ஓப்பன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறார், நான் முதல்ல விஜய் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்து தான் நல்ல ஒரு திங்கிங்கில் இருந்தேன், அது அப்படியே ஒட்டு மொத்தமாக உடைஞ்சிது.
என்ன உண்மை சார், என்ன அடுத்தடுத்து பார்க்குறோம்ல சார். சார் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ரவுடி செந்தில் பாலாஜி, ரைட், அப்புறம் வந்து இவங்க வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, ரைட். சார் இந்த ஒரு நாட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு ஊழல்வாதிகிட்ட கூட நீங்கள் வந்து இந்த நாட்டை நீங்கள் கொடுக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனே வந்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு சலிச்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லாட்சி கொடுக்கலாயா, போதையா சம்பாரிச்சது, ஒரு கட்டத்தில் வந்துடும், எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு போதையா அப்படின்னு. மக்களுக்கான மக்கள் நம்மளை நேசிக்க நேசிக்கிறாங்க, போதும் இவ்வளோ சம்பாரிச்சு நம்ம அப்படின்னு சொல்லி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து கேட்டால் ரவுடி கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த நாடு ரவுடி கிட்ட இருந்ததுனாக்கா அந்த ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மனசு மாறி திருந்ததுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் ஏதாவது ஏற்படும்.
அவன் வந்து ஒரு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி அசோகர் வந்து போதையா வாரு, இந்த மக்கள் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறது என்னால் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அசோகர் தான் முதல்ல போருக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்ச வரலாறு சொல்லுது. இனி போரே வேண்டாம், யுத்தமே வேண்டாம் அப்படி சொல்லி அவர் புத்தர் புத்தருடைய அந்த புத்த துறவியானதெல்லாம் வந்து வரலாறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஊழல்வாதியாக இருந்தால் திருந்த வாய்ப்பு இருக்குது, ஒரு ரவுடியாக இருந்தாலும் திருந்த வாய்ப்பு இருக்குது, மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு கோமாளிக்கிட்ட நாடு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கோமாளி பைத்தியம் ரெண்டும் ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. பைத்தியம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். பைத்தியம்னா மனசு மன ரீதியாக வந்து மன அழுத்தமாகி மன உளைச்சல் அதிகமாகி டிப்ரெஷன் ஆகி அப்படி ஆகிறது பைத்தியம். இன்னொன்று கூட பைத்தியம்னு சொல்லுவாங்க, அது வந்து கோமாளி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்டையில் ஓங்கி அடித்து மூளை கலங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அவனுடைய செயல்பாடும் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஆயிடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களே, இந்த பாலா ஒரு படம் எடுத்தான்ல, சாது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சாது படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பாக இருப்பான், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த புத்தி பேதலிக்கிறது அந்த இது.
அதான் புத்தி பேதலிக்கிறதுன்றது அதுதான். இந்த மூளை வந்து மூளைக்கோளாறுன்னு ஒன்று இருக்குல்ல, மண்டை கோளாறுன்னு மண்டை கோளாறுன்னு ஒன்று இருக்குது, பைத்தியம்னு ஒன்று இருக்குது. பைத்தியம்ன்றது மன உளைச்சல், மன அழுத்தமாகி அது ஒன்று கவுன்சிலிங் கொடுத்தா மாறிடும். இப்போ நீங்கள் பைத்தியத்தை கூட நீங்கள் நாட்டை கொடுத்துட்டீங்கன்னா கூட அவனை ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கவுன்சிலிங் கொடுத்து அவனை திருத்தி, இப்போ நீ தான்ப்பா முதலமைச்சர், நீ இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அவனை மாற்றிடலாம். ஆனால் கோமாளிகள் இருப்பானுங்க. அவன் யாருன்னு கேட்டால் மண்டையில் அடிபட்டு மூளையில் இருக்க திசுக்கள் ஏதாவது சாதாரணமாகி வந்து பார்த்தீங்கன்னா அவனை மாற்றவே முடியாது. நீங்கள் இது மண்டையை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணால் கூட நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவன் தான் கோமாளி. அந்த கோமாளி ரகத்தில் தான் வந்து இந்த தற்கூரி கூட்டம் இருக்குது. நான் சொல்ல கூட்டம் எது கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கல்ல, ஒரு ரிப்போர்ட்டர் வந்து என்டிடிவி ரிப்போர்ட்டர் வந்து கூட டான்ஸ் ஆடின ஒருத்தன் வரான் பாருங்க, அவன்லாம் வந்து கோமாளி கூட்டம்.
ம்
அந்த கோமாளி கூட்டத்தோட தலைவன் தான் வந்து விஜய்.
ம் ம்
இப்போ புரியுதுங்களா? அதான் அவன் லைட்டை போட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணான் பாருங்க. இப்போ புரியுதுங்களா? ஏன்னா அவன் கோமாளி, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுறான் பாருங்க. ஸோ இதனால் கோமாளிக்கிட்ட நாட்டை ஒப்படைக்க முடியாது. பைத்தியத்துக்கிட்ட கூட கொடுக்கலாம், அவனை குணப்படுத்தலாம், ரவுடிக்கிட்ட கொடுத்தா மாற்றலாம், நீங்கள் ஊழல்வாதிகிட்ட கொடுத்தா திருத்தலாம். ஆனால் கோமாளிக்கிட்ட நாடு இருந்ததுனாக்கா அவ்வளோதான். அதுக்காக தான் எல்லாரும் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த பத்திரிகை உலகமும் சரி போராடுது. இந்த நாடு வந்து ஒரு கோமாளிக்கிட்ட போய் சிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடுமையாக போராடுறாங்க. அடுத்தடுத்து சமூக நல இயக்கங்கள் எல்லாமே வந்து விஜய்க்கு எதிராக களமிறங்குது. ஏன் விஜய்க்கு எதிரான்னு கேட்டால், விஜய் ஒரு கோமாளி, கோமாளிகிட்ட போய் அவன் நாடு சிக்கனா என்ன ஆகும்? கோமாளி அவனுக்கு பின்னாடி இருந்து மிகப்பெரிய கோமாளி கூட்டம்.
அவங்ககிட்ட கொண்டு போய் நாடகம் ஒப்படைச்சா எப்படின்றது அதுக்காக போராடுறாங்க. இதுதான் வந்து உண்மையான நிலைமை. காலப்போக்கில் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுத்தடுத்து நகர்வில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து செல்வாக்கு வந்து இருக்க இருக்க குறையுது. அதுக்கு குறிப்பிட்டு வந்து விஜய் செல்வாக்கு குறையிறது வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த அந்தப்புறம் அந்தனே சொல்கிறான் பாருங்க, அவன் தான் சொம்பு தூக்குறது, அக்பார் சொம்பு விஜய்க்கு. யார்? இந்த அந்தப்புறம் அந்தனன். அவனே சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா விஜய் பற்றி பாசிட்டிவாக செய்தால் போகலை, பாசிட்டிவாக செய்தனா பாசிட்டிவாக பேசுனா போகலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறான். இப்போ புரியுதுங்களா? அவங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் கேஸுங்க அவனுங்க. இது இப்போ வந்து வருமானம் இல்லைன்னா விஜய்க்கு இருந்து பணம் வரலன்னா நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நெகட்டிவாக பேசினா போகுது அப்படி தான் அர்த்தம். பாசிட்டிவாக பேசினா போகலை, வியூஸ் போகலைன்னா அப்போ நெகட்டிவாக பேசினா போகும்னு அர்த்தம் இல்லையா? அவன் சொல்கிறத பாருங்கள், நீங்கள் போடுங்க அதை ஒன்றா.
ம் ம்.
கரூர் சம்பவத்துக்கு பின்னால் விஜயை பற்றி பாசிட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது, நெகட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது.
அப்போது இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா கோல்டு காயின் அங்கே வர்றது நின்றுச்சுன்னா உடனே நெகட்டிவாக பேசுவானுங்க. ஸோ எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட செல்வாக்கு குறையுதுன்றதை அவனுக்கு வந்து கூஜா தூக்குற அந்த கும்பலே வந்து சொல்லுதுன்னும் போது பார்த்தீங்கன்னா நாம் அதை வந்து அடுத்தடுத்த நகர்வில் நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக.
சரிங்க சார், பார்ப்போம். இப்போது கேரவனில் இருந்தது யாருன்னு தெரிஞ்சிடுச்சு.
மமிதா பைஜுன்னு ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது சார். அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏதோ க வந்து இப்போ இந்த இடத்துல நீங்கள் இது தெரியக்கூடாது, அதாவது கேட்டால் உண்மை தெரியணும்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது தான். டாப் வியூ காமிச்சிங்க, சைடு வியூ காமிச்சிங்க. நான் சொல்கிறது கேரவனில், நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுக்க போகிறீங்க. டாப் வியூ காமிச்சிங்க, சைடு வியூ காமிச்சிங்க. ஸோ ஒரு கேரவனோட top view, side view, front view, back view காமி இன்னர் வியூ காட்டுங்க. அது மமிதா பைஜுவா இல்லை வேறு எந்த பைஜுன்றதை நாங்கள் பார்த்துருவோம்.
நன்றி சார்.